என் பேர் ராஜரத்னம் என்னுடைய மூத்த பொண்ணு வந்து சுபஷ்டி அவன் பிறக்கும் போது நார்மலான மாரி தான் இருந்தது அப்புறம் ரெண்டு வயசாச்சு எங்களுக்கு அவளுடைய கூப்பிடும் போது திரும்பி எங்களை பார்க்கல ஒரு நாள் படாசி வச்சுது அப்போ கூட அவன் கிட்ட தான் இருந்தாலும் போய் அதுக்கான ரியாக்சனே கொடுக்கல அப்புறம் மறுபடியும் எடுத்து போய் செக் பண்ணும்போது பார்த்தா அவளுக்கு அம்மா காது கேட்கல அப்படின்னாங்க நல்லா இருக்க பசங்களே இந்த காலத்தில் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி பாப்பா வச்சுட்டு நாங்கள் ஆனால் அந்த டைமில் என்ன சொல்றதுனே தெரியல வெளியில் சொல்ல முடியல ஆனால் உள்ளுக்குள்ள அவ்வளோ ஃபீலிங்ல இருந்தோம் பிறவிலேயே அவங்க காது கேட்காது வாய் பேசாது சின்ன வயசுல இருந்தே அவங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட் கோச்சின்னு கூட நான் சொல்லுவேன் இப்போ வந்து கூட்டு போகும்போது எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க எல்லாம் நல்லா ஓடுற பசங்களே ஒன்றும் முடிய மாட்டேது இது போய் என்னத்தை சாதிக்க போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நம்மளும் அதை நிறைய காதல இதெல்லாம் நம்ம வந்து ஜெயிச்சு வரணும்னா நம்ம கஷ்டப்பட்டா தான் பாப்பாவும் நம்ம கஷ்டப்படுற மாதிரி நம்ம பாப்பாவும் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு அவங்க அப்பா ஃபர்ஸ்ட் எயின் பண்ணாங்க இந்த ரெண்டு ஸ்கூலில் எங்கள் பிள்ளைய வந்து நிராகரிச்சிருக்காங்க இது மாதிரி எந்த பிள்ளைக்கும் வரக்கூடாது இது போல் ஒரு பத்து பசங்க படிக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பாதிப்பு வருதுன்னு தெரியல அவங்க

கவர்மெண்ட் ஸ்கூலையும் சேர்க்க மாட்டேன்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு அவள் வந்து அச்சீவ் பண்ணுறது ஸ்கூலே அசந்து போகிற அளவுக்கு அவள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கே நல்ல ஒரு இது பேர் வாங்கி கொடுத்துட்டா சார் செகண்ட்ஸில் ஹண்ட்ராய்ட் மீட்டர் ஓடுறாங்க இன்னும் நம்மளால கொண்டு வர முடியும் அப்படின்றதுனால தான் நாங்கள் அவங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருந்தோம் இதுக்கடுத்து அச்சீவ்மெண்ட்டு ஒலிம்பிக் தான் அவளுக்கு பார்ப்பாங்க பேர் ராஜரத்னம் என்னுடைய மூத்த பொண்ணு வந்து சுபஷ்டி சின்ன பொண்ணு பேர் தேஜஸ்ரீ சுபஷ்டி வந்து ரெண்டாயிரத்தி ஏழு ஒன்பதாவது மாதம் பிறந்தான் அவங்க பிறக்கும் போது தான் இருந்தது அப்புறம் ரெண்டு வயசாச்சு எங்களுக்கு அவனுடைய கூப்பிடும்போது திரும்பி எங்களை பார்க்கல சரி எங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணோம் அப்போ ஆரம்பத்தில் நார்மல்னு சொல்லிட்டாங்க பாண்டியில் செக் பண்ணோம் ஒரு நாள் படாசி வச்சுது அப்போ கூட அவள் கிட்ட தான் இருந்தாலும் போய் அதுக்கு அந்த ரியாக்ஷனே கொடுக்கல ஏன்னா சின்ன பசங்கலாம் வைக்கும் ரொம்ப பயப்படுவாங்க அப்புறம் மறுபடியும் எடுத்து போய் செக் பண்ணும்போது பார்த்தா அவளுக்கு அம்மா காது கேட்கல அப்படின்னாங்க ரெண்டு வயசுல தான் சார் கண்டுபிடிச்சோம் அறுபடை வீட்டில் பாண்டியில தான் செக் பண்ணாங்க இந்த மாதிரி சுத்தமாக நைன்டி பர்சன்டேஜ் பாப்பா கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க எங்களுக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போச்சு இதுக்கப்புறம் நம்ம எப்படி இவ்வளோ நல்லா இருக்க பசங்களே இந்த காலத்தில் கொண்டு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி பாப்பா வச்சுட்டு நான் ஆனால் அந்த டைமில் என்ன சொல்கிறதுனே தெரியல வெளியே சொல்ல முடியல ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஃபீலிங்ல இருந்தோம் அது ஆண்டவன் அருளால் தான் அவன் இந்தளவுக்கு வந்திருக்கானே சொல்ல முடியும் நான் எம்ஆர்ஐசி ஆர்சி ஹை ஸ்கூல் உட்கிற கல்வி ஆசிரியர் பேசுகிறேன் என்னோட ஸ்டூடெண்ட்டு தான் சுபஸ்ரீ சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட்டு கோச்சிங் கூட நான் சொல்லுவேன் ஏன்னா அவருக்கு பிறவிலேயே அந்த காது கேட்காது வாய் பேசாது அதனால எதாவது ஒரு சாதனை படைக்கணும் தான் பிள்ளைய அப்படின்னு அவர் நினைக்கிறாரு அதான் சார் ஆண்டவன் ஏன் எங்களுக்கு இந்த குழந்தைய கொடுத்தா தான் கடைசியில் நாங்கள் கேட்டது அவங்க அப்பாவோட வைராகியம் தான் இது ஏன்னா நம்ம பாப்பா வந்து எல்லோரும் ஒரு மாதிரி ஏனெனமாக பேசினவங்க இடத்துல மற்ற லட்சம் பேரில் நம்ம ஒரு பாப்பா தனியாலாம் நிற்கணும்ன்ட்டு அவங்க அப்பா ஏன் பண்ணாரு அதுக்கேற்ற மாதிரி பாப்பா எல்லாத்துக்குமே வருவாள் வரமாட்டேன் முடியல அப்படிலாம் எதுவுமே கிடையாது மழையாக இருந்தாலும் சரி வெயிலாக இருந்தாலும் சரி பனியாக இருந்தாலும் சரி உடம்பு முடியனாலும் நம்மளுக்கு சில இதெல்லாம் புரிய வைக்க முடியாது அதை சொல்லவும் மாட்டாள் அவ எல்லாத்துக்குமே ஒத்துழைச்சி நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட்டா அவ எல்லாத்துக்குமே வந்தா என்னுடைய தங்கச்சி வந்து ஸ்போர்ட்ஸ் கேள்வ அவன் வந்து நேஷனல் லெவலுக்கு போய் வின் பண்ணிட்டு வந்தவன் சரி அவன் வந்து அதோட முடிச்சுட்டான் அது இன்டர்நேஷனல் அளவுக்கு போவாட் எதிர்பார்த்தோம் அது அப்படியே வேலை கட்டிட்டு போச்சு அப்படியே மேரேஜ் ஆச்சு அப்படியே நின்றுட்டான் சரி ரொம்ப ஃபுல்லே ஒரு அளவுக்கு உருவாக்கணும்னு எனக்கு ஒரு இதாச்சு ஒரு மாட்டத்துல இருந்தாலும் இவங்க கொஞ்சம் சுற்றுப்பா இருப்பா இப்ப வந்து கூட்டு போகும்போது எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க எல்லாம் நல்லா ஓடுற பசங்களே ஒண்ணு முடிய மாட்டேது இது போய் என்னத்த சாதிக்க போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நம்மளும் அதை நிறைய காதல இதெல்லாம் நம்ம வந்து ஜெயிச்சு வரணும்னா நம்ம கஷ்டப்பட்டாதான் பாப்பாவும் நம்ம கஷ்டப்படுற மாதிரி நம்ம பாப்பாவும் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு அவங்க அப்பா ஃபர்ஸ்ட் எய்ம் பண்ணாங்க அப்ப யாருமே அவருக்கு கோச் எல்லாம் கிடையாது சூப்பர் ஸ்டிக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சது என்னவோ ஓட வைக்கிறாரு அதுக்கப்புறம் ஒன்பது பத்து பதினோரு பன்னெண்டு வயசில் வந்து அங்கே ஒரு சார் வந்து சுபஸ்ரீ தனிமையாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறத அவர் பார்க்குறாரு அவர் பேர் வந்து வேல்முருகன் சார் வேல்முருகன் சார் அந்த நேரத்தில் அப்போ வந்து விழுப்புரம் அத்லெட்டிக் கோச்சாக இருந்தவர் அத்லெட்டிக் கோச்சாக இருந்ததுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா ராஜேஷ்ன்ற ஒரு சாரை வச்சு இவர் கொஞ்சம் கோச் கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாரு ஒன் டூ எயித்து வரைக்கும் அவங்க எந்த காம்படிஷன் வரைக்கும் அவங்க கலந்துக்கல இந்த ஓபன் டோர்னமெண்ட் இருக்கும் பாத்தீங்களா அதுல மட்டும் அவங்க கலந்துக்கிறாங்க அதுல கலந்துக்கும் போது எல்லாம் அவங்க என்ன பண்றாங்கன்னா தான் அடிக்கிறாங்க எங்க பிள்ளைய வந்து நிராகரிச்சுட்டாங்க பிள்ளைக்கும் வரக்கூடாது இது போல ஒரு பத்து பசங்க படிக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பாதிப்பு வருதுன்னு தெரியல அவங்க அவங்க வர இவங்க எதை சொல்லிக் கொடுக்குறதோ அவங்க புரிஞ்சுக்க போறாங்க இப்போ நல்லா சொல்லிக் கொடுக்குற பிள்ளைங்க வந்து ஒன்னாலும் புரிஞ்சிக்கலாம் பண்ணிடல ஏன் இதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு தெரியல இது அதே போல கன்சல் பண்ணி ஒரு பத்து பசங்க ஒரு மாட்டத்துனாலேயே ஒரு ஸ்கூல்ல சேர்க்கலாம்

இந்த பிள்ளைக்கு காது கேட்காது வாய் பேசாது இந்த பிள்ளைய நான் வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது அதனால் எங்களால் சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறார் அதுக்கப்புறம் எங்கள் எம்ஆர்ஐசி ஸ்கூலுக்கு வந்து எல்லா சர்டிஃபிகேட்டோட எடுத்துகிட்டு வந்து ரோட்டில் வெளியே நின்றுட்டு பார்த்தாரு அதை நானும் அட்மிஷன் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸ்கூலில் இப்போ நானும் பார்த்தேன் அதுக்கப்புறம் உள்ளே வந்தார் உள்ளே வந்தது பிறக்க என்னங்க சார் விசாரிச்சதுனால அவர் கையில் பாப்பாவோட சர்டிஃபிகேட்டு எல்லாமே கோல்டு மெடல் வச்சிருந்த நான் கவனித்தேன் உடனே நான் போயிட்டு ஹெச்எம்ட்டில் சொன்னேன் சார் பாப்பா ஆல்ரெடி வந்து காது கேட்காது வாய் பேசாது இருந்தாலும் அவன் வந்து அத்லட்டிக் பிளேயருங்க சார் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பொழுது ஹெச்எம் சொல்கிறாரு இல்லைம்மா உங்களோட அண்டரில் வச்சுக்கோங்க நீங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம் எது வந்தாலும் அப்படின்னு சொல்லும்பொழுது அதுக்கப்புறம் நான் பாப்பா என்னோட அண்டரில் நான் வச்சுக்கிட்டேன் மற்ற ஸ்கூலில் யாரும் சேர்க்க மாட்டேன் பாப்பாவை எம்ஆர்ஐஸில் சேர்த்ததுக்கப்புறம் திருப்பி பீமநாயகன் தோவில் எந்த ஒரு இது கேளுமே கேட்கல டீச்சர் சொன்னதோட ஹெச்எம் அப்படியே ஏற்றுக்கிட்டு உடனே சேர்த்துக்கிட்டாங்க அப்போ அங்கே போய் நல்ல பேர் தான் எடுத்து கொடுத்துறாங்க மற்ற பசங்க மாதிரி இவளை சேர்த்துட்டு நம்ம அதையும் நாங்கள் சொல்லணும் சேர்க்கும் போது சார் இவளால எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது படிக்கிறத்துலையும் சரி மத்த இதுலேயும் உங்களுக்கு பேர் வாங்கி தான் சார் கொடுப்பானோ அதே மாதிரியே இப்போ இன்டர்நேஷனல் போய் வின் பண்ணி ஸ்கூலுக்கும் ரொம்ப பெருமை சேர்த்துருக்கா சார் முதல்ல ரன்னிங் போனேன் அப்போ அன்னைக்கு இருந்த டிஎஸ்ஓவும் இப்போ இருக்கிற ஜெரால்ட் இன்ஸ்பெக்டரும் வந்து ஸ்விம்மிங் பண்ணால் நல்லா இருக்கும் ஓடுனா எல்லாரும் ஓடுவாங்க ஆனால் வந்து ஸ்விம்மிங் வந்து கம்மியாக தான் பண்ணுவாங்க நீங்க அவர் ஜெரால்டு இன்ஸ்பெக்டர் சார் வந்து எங்களுக்கு முயற்சி அங்கே நம்ம கலெக்டர் வளாகத்தில் உள்ள விழுப்புரம் கலெக்டர் வளாகத்தில் உள்ள ஸ்விம்மிங் பூலில் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க எம்ஆர்ஐஸில் நைன்த் டென்த் படித்தா அங்கே படிக்கும் போது அந்த ஸ்கூல் டீச்சர் வந்து ஃபுல் சப்போர்ட்டு எங்கே போனாலுமே வருவாங்க அவங்க பையன் ஒரு சின்ன பையன் தான் இருக்கான் அவனை விட்டுட்டு ஒரு வாரம் நாங்கள் மத்திய பிரதேசம் போகும்போது எங்கள் கூடயும் டிராவல் பண்ணி அங்கே போய் ரூம்லாம் அவங்களுக்கு கிடைக்காம அவங்க தனியாக ரூம் எடுத்து தங்கி அவங்க உண்மையாலுமே நானாக நான் ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருந்தா கூட மற்ற பசங்களுக்காக இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்திருப்பனான்னு எனக்கு தெரியாது இப்போ என் பொண்ணுன்றதுக்காக நான் மெனக்கட்டு போகிறேன் அந்த ஒரு விஷயத்தில் அந்த டீச்சரை வந்து ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம் நான் என்னால் ஏற்றுக்கவே முடியல ஏன்னா ஒரு வாரம் நம்ம போயிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு வந்துடுவாங்க நம்ம கூட ஒரு வாரமாக தங்கி கிளைமேட் ஒத்துக்கல இந்த பாப்பாக்காக அவங்களும் ரொம்ப நிறையா கஷ்டப்பட்டுருக்காங்க சார் நாங்கள் ஸ்டேட் செலெக்ஷன் போகிறோம் சென்னைக்கு நேரு ஸ்டேடியத்தில் அங்கே பாப்பா ஹண்ட்ரெடு டூ ஹண்ட்ரெடு ஃபோர் ஹண்ட்ரடு ரிலேவில் எல்லாத்தையும் கோல்டு அடிக்கிறதுனால பாப்பாவுக்கு ஒரு நேஷ்னல் போகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்புறமா மத்திய பிரதேசம் இந்தூரில் நடந்த நேஷனல் மீட்டில் வந்து நூறு மீட்டரில் கோல்டும் நானூறு மீட்டரில் வெள்ளி பதக்கம் வில்லேயான கோல்டு லாங் பழம் மூணாவது இடம் வந்து ஆங்கிலேய நாலு தகப்ப நாலு பதக்கம் வாங்குகிறோம் அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தேர்வு அவளுக்கு வைக்கிறாங்க ப்ராக்டிக்கலாக வைக்கும்போது பெங்களூரில் சாய்ஸ் சென்டரில் தான் வைக்கிறாங்க அங்கேயும் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் பாப்பா அங்கேயும் வந்து என்ன பண்ணுறாங்க ஹண்ட்ரடு டூ ஹண்ட்ரடு ஃபோர் ஹண்ட்ரடில் கோல்டு அடிக்கிறாங்க அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு மலேசியா போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு மலேசியா கோலாலம்பூரில் வந்து ஏசியன் பசிபிக் நடந்தது அதில் வந்து பாப்பா செலக்ட் ஆகி போனோம் நூறு மீட்டர் தொடர் ஓட்டத்தில் வெண்கல பதக்கம் பெற்று நம்ம இந்திய நாட்டிற்கே பெருமை சேர்த்தது மட்டும் அல்லாமல் எங்களுக்கும் கோச் அவர்களுக்கும் விழுப்புரம் மாவட்டத்துக்கும் எல்லாருக்கும் பெருமையா இருக்குது இதனால நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் பாப்பாவை பெற்றெடுக்கும் போது இருந்த சந்தோஷத்தை விட அவன் இந்த போய் ஃபர்ஸ்ட் தடவை வின் பண்ணும்போது போது எங்களுக்கு அளவில்லாம் சந்தோஷம் அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல என்கிட்ட இருக்கும் போது சுபாஸ்ரீ வந்து சிக்ஸ்டீன் செகண்ட்ஸ்ல ஹண்ட்ரட் மீட்டர் ஓடுறாங்க இவங்களை இன்னும் நம்மளால கொண்டு வர முடியும் அப்படின்றதுனால தான் நாங்கள் அவங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருந்தோம் இதுக்கு அடுத்த அச்சீவ்மெண்ட் ஒலிம்பிக் தான் அவளுக்கு பாப்பா ரேசிங் செலக்ட் ஆயிருந்தா அது போம் ரேஸ் வந்துச்சு அப்போ வந்து நம்ம தமிழக அரசு காசு கொடுத்தாங்க அஞ்சு லட்சம் ஒரு ஆளுங்க கொடுத்தாங்க அப்புறம் போக்குவரத்து செலவு கொடுத்தாங்க அதே போல போய் வரது சாதாரண கிரௌண்ட் தான் மண் தர தான் இப்ப நாங்க கூட்டிட்டு போனாக்கா அது எங்களுக்கு என்ன ஆகுதுன்னா சிந்தடிக் ட்ராக்ல ஓடும் போது கண்டிப்பா ஒரு ரெண்டு செகண்டாவது எங்களுக்கு பேக் அடிக்குது அது ரொம்ப நான் ஃபீல் நான் எப்படியாச்சும் யார் வழியாவாச்சும் நம்ம விழுப்புரத்துக்கு ஒரு சிந்தடிக் ட்ராக் வந்து வந்துராதா ஏன் வரக்கூடாது இன்னும் ஒரு இப்ப நானே வந்து சுபஸ்டிக்கு அப்புறம் நிறைய பேரண்ட் வந்து என்ன பண்றாங்கன்னா நேரடியாகவே என்கிட்ட வந்து ஸ்டூடெண்ட்டை கொண்டு வந்து விடுறாங்க காலையில ஈவினிங் கொண்டு வந்து விடுறாங்க நானும் மற்ற கேம்ஸ் எல்லாம் பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கேன் சிந்தன் ட்ராக் வரணும் பசங்களுக்கு வேண்டிய ஷூ ட்ராக் சூட்டு இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து வருஷம் வருஷம் கொடுக்கணும் இப்போ மூணு வருஷத்துக்கு வந்தோட நாலு வருஷத்துக்கு வந்தோட தான் கொடுக்குறாங்க அது கூட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சும்மிங்கில் இருக்கிற பசங்களுக்கு இது வரைக்கும் எதுவும் கொடுக்கல அதையும் அங்கேயும் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு அது வந்து வந்து டிஎஸ்ஓ சுமி நடத்தார் அவர் அதுக்கான முயற்சியை எடுக்கணும் மாதிரி வருஷம் வருஷம் பசங்களுக்கு அந்த ட்ராக் ஷூட்டு ஷூ எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா பசங்களுக்கு நல்லா வருவாங்க நிச்சயம் கண்டிப்பாக நான் முதல்ல சொன்னது அதுதான் சுற்றுப்புறத்துல நம்மள எவோ கேவலமா பார்த்தாங்களோ ஆண்டவன் இல்லாம நம்ம கஷ்டப்பட்டோம் நம்மளுக்கு ஆண்டவன் அருள் கொஞ்சம் தான் பா இந்த அளவுக்கு அசிங்கப்பட்ட இடத்துல இவ இந்த அளவுக்கு பெருமை எல்லாரும் வந்து நம்ம வீடு தேடி வந்து இப்ப விஷ் பண்ற அளவுக்கு வந்து கொடுத்திருக்காங்கன்னா ஆண்டவனுக்கு தான் சார் நன்றி சொல்லுவேன் அடிக்கும் அடிக்கும்போது காது கேட்கல நான் போயிட்டு நிறுத்துங்க அப்படின்னு நிறுத்திட்டேன் அதுக்கப்புறம் அவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க அப்பதான் நான் சொல்ல வேண்டியதா இருக்குது எல்லாருக்கிட்டையும் சுபாஷ்டிக்கு வந்து காது கேட்காது வாய் பேச முடியாது அவங்களுக்கு வந்து பிளாக காட்டுங்கன்னு சொல்லும் போது அதுக்கேத்த மாதிரியே அதுக்கப்புறம் பிளாக் காட்டின உடனே ஜோன் லெவல்ல போகும்போது சுபாஷ்டிக்கு வந்து அஹ் அடிச்சாலும் பிளாக் காட்டினாலும் பக்கத்துல யார் போறாங்களோ அவங்க மூவ் பண்ணிட்டு பிறகு ஒரு ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் தான் சுபஷ்டி மூவ் பண்ணுவாங்க அது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் கம்மியா தான் ஆகும் எப்பயுமே அது அது ஒரு இருக்குது அவளுக்கு அவள் அந்த பத்து வயசுல எடுத்துன்னு சுத்த ஆரம்பிச்சுன்னா விழுப்புரம் ஃபுல்லாக சுற்றின்னு இருப்பான் என்ன எல்லாருமே ஒரு மாதிரி பார்ப்பாங்க விழுப்புரத்தில் அந்த வீட்டு சம்மந்தப்பட்ட வாதியருங்க மற்ற வாதியருங்க எல்லாருமே ஒரு மாதிரி பார்ப்பாங்க என்னடா எங்கே பார்த்தாலும் சுத்தி நிற்கிறா அப்படின்னு அவளுக்கு நிறையா ஸ்போர்ட்ஸ் நடக்கிற இடத்துல இட்டும் போவாள் அதெல்லாம் பார்க்க சொல்லுவான் அப்போ தான் அவளுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் இருந்தாலும் அவங்க இப்போ எப்பயுமே அவள் நான் அவளுக்கு அந்த அதுலேயே அதிகமான மூமெண்ட் கூப்பிலே இருந்தோம் ஒரு நல்லா வரணும் அவளுக்கு அதில் வரணும் ஏன்னா பொம்பளை பிள்ளைங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து வயசு தாண்டி அதிக சும்மா பஞ்சு வயசில் ஆகிட்டால் ஓட மாட்டாங்க ஒரு அசினி போடுவாங்க அதனால தான் அவளை சின்ன வயசுலேயே கொண்டு போகணுன்ட்டு ஒரு ஒன்பது பத்து வயசுல நான் இப்போ போயிட்டேன் உங்கள் அப்பாவை உங்களுக்கு பிடிக்குமா உங்கள் அப்பாவை பிடிக்கும் அவங்க அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவை ஏன்னா நான் இந்த அளவுக்கு இன்டர்நேஷ்னலில் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன்னா அது எங்கள் அப்பாவோட ஒருத்தர் தான் நான் நினச்சிட்டு இருக்கேன் அதனால எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லா பசங்க படிக்கிறாங்க நீ மட்டும் ஓடுறதுக்கு உனக்கு எப்படி அப்பா சொல்லி கொடுத்தாருன்னு அப்பா எல்லா பசங்களும் படிக்கிறாங்க ஆனால் வந்து நம்ம வந்து எதுலேயாவது போய் சாதிச்சாதான் நம்ம வந்து ஒரு நம் நம்ம அப்பா மாதிரி நம்ம அம்மா மாதிரி நம்மளும் கஷ்டப்படாமல் நம்ம ஒரு நிலமைய நம்மள நம்பி நம்ம ரெண்டு நம்ம நம்மள மாதிரி இருக்கிற பசங்களுக்கு நான் இது மாதிரி ஒரு வேலைக்கு போயிட்டால் ஹெல்ப் பண்ணுவேன்ன்ட்டு சொல்கிறாங்க சார் சூப்பர் போயிட்டு இது எல்லாம் நீ முடிச்சுட்ட ஸோனு டிஸ்ட்ரிக்ட்டு நேஷ்னல்ஸு இன்டர்நேஷ்னல்ஸு இது எல்லாம் தாண்டி உன் எய்ம் என்ன சொல் ஒலிம்பிக் நெக்ஸ்ட்டு நான் இன்டர்நேஷ்னலில் ஜெயிச்சிட்டேன் நெக்ஸ்ட்டு என்னோடய எய்மு வந்து ஒலிம்பிக்கில் வின் பண்ணுறது தான் அதுக்கு நான் வந்து இப்போத்துலேருந்து நான் இன்னமும் கூடுதலாக நான் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்ருக்கேன் அப்பா அப்பா தான் இருந்தால் திட்டு வரல போகிறது திட்டு வரல அப்பா ம் உனக்கு எப்படி என்ன இதுன்னு கேட்குறாங்க அப்பா மற்றவங்க முன்னாடி திட்டினாலே அவள் இரிட்டேட்டிங் ஆகிடுவான் நான் இரிட்டேட்டிங் ஆகிடுவேன் அதனால் வந்து மற்றவங்க பார்க்குற அளவுக்கு நம்ம வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் திட்டுறதை வந்து அது ஒரு பெருசாகவே எடுத்துக்காம நம்ம சாதித்து காட்டணுன்ற அந்த ஒரு எய்ம் மட்டும்தான் அவங்ககிட்ட இருந்தால் அப்பா அவனை கூப்பிட்டு போகிறாரு காலையில் ஓடுறாரு கால டைமில் நீ எழுந்திருச்சு போகிற அப்புறம் ஈவினிங் டைம் வர்ற அப்புறம் உங்களுக்கு வந்து காலில் அடிபடுறது கையில் அடிப்படுறது உங்களுக்கு எப்படி இருக்குது ட்ராக்ல ட்ராக்ல ஓடும் போடு டூ ஹண்ட்ரடு டூ ஹண்ட்ரடு

ட்ரேக்கில் ஓடும்போது மண்ணு தரையாக இருக்கிறதுனால அளவுக்கு என்னால் ஃபாஸ்டாக கூட ஓடுறதுக்கு முடியல ஒரு சில நேரத்தில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஆனால் நான் இன்டர்நேஷனல் ஓடும்போது சாஃப்டா இருந்துச்சு ஸ்மூத்தாக இருந்துச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க இப்போ கிட்ட நீ என்ன கேட்குறேன் இப்போ வந்து மனு தரையில் ஓடுறதுனால அது எனக்கும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது இப்போ இன்டர்நேஷ்னலில் ஓடின மாதிரி எனக்கும் இங்கே ஒரு சிந்தட்டிக் ட்ராக்கு இருந்தால் அது எனக்கு ரொம்ப வசதியாகவும் இருக்கும் அடுத்தபடியாக ஒலிம்பிக்கில் கூட அச்சீவ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அதுக்கு முன்னாடியே வந்தால் கூட நல்லாயிருக்கும் அது எனக்கு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க வருமானம் இல்லைனாலும் நாங்கள் வந்து பாப்பாக்காக வந்து ஸ்டெயின் பண்ணி கூட்டி போகிறது இதெல்லாமே பண்ணது அசோசியேஷன் வந்து சென்னையில் ஒருத்தவங்க இருக்காங்க அந்த அசோசியேஷன் மூலயமா தான் நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி எங்கே இருக்குது எப்படி நம்ம கண் பண்றதுன்னு பண்ணுறதுன்னு தெரியாம தான் இருந்தோம் ஒருத்தங்க மூலியம் தெரிஞ்சு ஸ்டேட் லெவலில் கலந்து அவங்க மூலயத்தில் தான் நேஷனலுக்கு அவங்க கொண்டு போனாங்க அசோசியேஷன் தமிழ்நாட்டில் டெஃப் அசோசியேஷன் சொல்லிட்டு பொன்னுசாமி சாரும் ஷோபனா மேடம் தான் ஒருத்தவங்க அவங்க தான் வந்து இங்கே செலெக்ஷன் வச்சு ஸ்டேட்டில் வின் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு செகண்டு மட்டும் நேஷனலில் கூப்பிட்டு போயிட்டு அவங்களும் எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு தடவை பாப்பா வந்து அட்டன் பண்ணி ரொம்ப நேஷனலில் வின் பண்ண வந்து அவங்க ஸ்கூல் டீச்சர்ஸ் எங்களுக்கு அதை விட என்ன சொல்கிறது அந்த சந்தோஷத்தை எங்களால் ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை சார்